எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Ennudaiya Samayal. நாம் இன்றைக்கு இந்த கோனை எல்லாரும் பாயில் பண்ணுவாங்க. பாயில் பண்ணாலும் நீங்கள் அந்த தண்ணியை குறைவாக வச்சு பாயில் பண்ணணும். அல்லது அந்த தண்ணியை நீங்கள் தூரையும் ஊற்றாமல் நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம், நம்ம குடிக்கலாம் அந்த மாதிரி. இப்போ இந்த கோனை நான் ஸ்டீம் பண்ணி, அதாவது ஆவியில் வேக வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். ஆவியில் வேக வச்சு சாப்பிடும்போது இன்னும் நமக்கு ஒரு நல்ல ஒரு நியூட்ரிஷன் கிடைக்கும். இது ரொம்ப நேரமும் ஆகாது, ஈஸியாக ஒரு 10 to 15 நிமிஷத்தில் ஆவியில் வெந்துடும். இப்போ இதை நான் நல்லா இதை மேலே உள்ளதை எடுத்துட்டு இதை நான் நல்லா கழுவி எடுத்துருக்கிறேன். இந்த இதில் கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருந்தது, அதையும் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நான் வெட்டலை, இதை நம்ம அப்படி ஆவியில் வேக வைக்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் மிடில் ஸ்டாண்டே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக வைக்கலாம், வெட்டி வைக்கனாலும் வெட்டி வைக்கலாம். இப்போ ஒரு மூடி நம்ம ஒரு 10 to 15 நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். இப்போ நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு 10 to 15 நிமிஷம் ஆகட்டும். 15 நிமிஷம் ஆகிட்டு இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆகிட்டு நல்லா ஸ்டீம் ஆகிருக்கும். இப்போ வெந்துட்டான்னு சாஃப்டாக உள்ளே போகும். இந்த மாதிரி வெள்ளையாக வந்தது அப்படின்னா வேகலைன்னு அர்த்தம். பால் வந்தது அப்படின்னா, இது இப்போ நம்மளுக்கு பால் வரலை, அதனால் வெந்துட்டுன்னு அர்த்தம். நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து பார்க்கணும். எடுத்து பார்க்கும்போது நல்லா இந்த மாதிரி ஆகும். இந்த மாதிரி ஆனால் வெந்துட்டுன்னு அர்த்தம். கோன் வந்து வாங்கும்போது இந்த மாதிரி இருக்கணும். அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ நான் 2 வித மசாலா நான் இதில் சேர்க்க போகிறேன், போட போகிறேன். இப்போ இதில் நான் வெறும் பட்டரும் பெப்பரும் போடுவோம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் சுட்டும் சாப்பிடலாம். நான் இன்றைக்கு சுடலை, நான் சுட்ட வீடியோவும் நான் போட்டிருக்கிறேன். அதனுடைய கார்டு கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிடலாம். உப்பு குழந்தைங்கள் நல்லா இது வெட்டனா வெட்டிக்கிடலாம். நீங்கள் இப்படி எடுக்கன்னா கூட எடுத்துக்கிடலாம், சீவி எடுக்கன்னா கூட எடுத்துக்கலாம். உப்பு தடவி குழந்தைங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் கொடுக்கலாம், ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி இது ஒரு டைப்பு. இது ரொம்ப மும்பையில் ஃபேமஸ். நல்லா மிளகு நல்லா படுற மாதிரி. இப்போ அடுத்த Corn. இப்போ நான் இதில் கொஞ்சோண்டு சில்லி பவுடர், வத்த பவுடர், இது வந்து நம்ம சாட் மசாலா கொஞ்சோண்டு, உப்பு, இது வந்து பிளாக் சால்ட்டு, இதை கொஞ்சம் லெமன், ஆஃப் லெமன். ரொம்ப நம்ம ஏன்னா சாட் மசாலையில் புளிப்பு இருக்குது, அதனால் லைட்டாக நீங்கள் இதை லைட்டாக அப்படி இப்படி ஸ்குவீஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு லைட்டாக உப்பு, நம்ம சாட் மசாலா, சில்லி பவுடர், கொஞ்சோண்டு பிளாக் சால்ட் எல்லாம் சேர்த்து, அல்லது எல்லாம் மிக்ஸ் கூட பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் போடணும். கொஞ்சம் லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். இந்த இப்போ ரெண்டும் ரெடி ஆகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல நியூட்ரிஷன். இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Thank you.